வணக்கம். நல்லூரில் ஆழ்துளை போர்களை கொண்ட தண்ணீர் கம்பெனிகள் சீல் வைப்பு காரணமாக நின்ற அரசாங்க அலுவலர்களுக்கு நல்லூர் மக்கள் நன்றி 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 என இருகரம் குவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சோழவரம் ஒன்றியம் நூத்தி பதினாலு நல்லூர் கிராமத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஆழ்துளை போர்கள் மூலமாக இயங்கி வந்த கம்பெனிகள் அதிகப்படியான தண்ணீர் எடுத்து வியாபாரம் செய்து வந்தனர். அதனால் நீர்வளம் மற்றும் இயற்கை சூழல்கள் பாதிக்கப்பட்டது. எதிர்கால தலைமுறையினரின் நலனை கருத்தில் கொண்டு ஆழ்துளை போர் கம்பெனிகள் மீது கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கிராம தலைவர் தாஸ், செயலாளர் ஜெயராமன், பொருளாளர் ராமலிங்கம் இவர்களுடன் இணைந்து நல்லூர் கிராம அலுவலர் விஏஓ அவர்கள், சோழவரம் காவல் நிலைய காவல்துறை ஆய்வாளர் அவர்கள், வட்டாட்சியர் அவர்கள் மற்றும் வருவாய் கோட்ட அலுவலர் ஆர்டிஓ அவர்கள் ஆகியோரிடம் மனு கொடுத்தார்கள். அதனை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் அனைவரும் நல்லூர் கிராம மக்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதனால் நல்லூரில் ஒன்பது இடங்களில் நிரந்தரமாக சீல் போடப்பட்டுள்ளது. எங்கள் சந்ததியினர் அனைவரும் வருங்காலங்களில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து அலுவலர்களுக்கும் நன்றி எனவும் இந்த செயல்பாடுகளில் உறுதுணையாக நின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நல்லூர் மக்கள் தெரிவித்துக் கொள்கின்றனர்.
ஆழ்துளை கிணறுகளை தண்ணீர் எடுத்து இரநூறு அடி முந்நூறு அடி ஆழத்திற்கு தண்ணீர் எடுத்து விநியோகம் செய்து வருகிறார்கள். ஒரு நாளைக்கு அறுபது லாரிகள் கொள்முதல் செய்கிறார்கள். அதனால் நீர் தண்ணீர் பாழடைந்து விட்டது. நல்லூர் கிராமத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லூர் கிராம பொதுமக்கள் சார்பாக நல்லூர் கிராமத்தில் கிராம தலைவராக தாஸ் என்னை தேர்ந்தெடுத்த காரணத்தினால் பொதுமக்கள் இந்த ஆழ்துளை கிணறுகள் பல ஆண்டுகளாக நீர் எடுத்து விநியோகம் செய்து வருகிறார்கள். பல முறை மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்பொழுது நாங்கள் தலைவராகிய தாஸ், நான் கிராம தலைவர் ஜெயராமன், த செயலாளர் ராமலிங்கம், பொருளாளர் மற்றும் கிராம நிர்வாகிகள் பழனி, கோதண்டன், சண்முகம், விஜயராகவன், சூரியநாராயணன், குணசேகரன், சீனிவாசன், பழனி ஆகிய அனைவரும் ஒன்று திரண்டு மனு கொடுத்ததால், ஊர் மக்கள் ஒன்று திரண்டு மனு கொடுத்ததால் இந்த போர்களை ஆழ்துளை கிணறுகளை ஒம்பது போர்களுக்கு சீல் வைத்து அனைத்து கிராம நிர்வாகிகளுக்கும் காவல் போலீஸ் நிலையத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்துடன் கிணறை போரை திறக்க முடியாத அளவுக்கு பண்ணி கொடுத்தால் பின்னாடி சன்னதிகள் நன்றாக, குழந்தைகள் நன்றாக இருக்கும்.
மேலும் உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் எனும் ஐயன் வள்ளுவரின் சொல்லிற்கிணங்க நல்லூர் மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் நீராதாரம் தொடர்ந்து சீர்குலையாது தடுத்து ராட்சத போர்கள் கொண்ட தண்ணீர் கம்பெனிகளுக்கு சீல் வைத்து வாழும் மக்களையும் வருங்கால தலைமுறைகளையும் காத்து வழிவகை செய்த நல்லூர் வில்லேஜ் விஓ, தாசில்தார், ஆர்டிஓ மற்றும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.